சின்ட்ரெல்லாவின் மாயப் பயணம். கடல் அலைகள் மெதுவாக கரை அடைகின்றன. ஒரு சிறிய கிராமம் கடற்கரை அருகே அமைந்துள்ளது. அங்கே வசிக்கும் ஒரு அழகிய பெண் சிண்ட்ரெல்லா. சிண்ட்ரெல்லா துக்கமாக, ஏன் என் மூத்த சகோதரிகள் எப்போதும் என்னை வேலை செய்ய வைத்துக் கொள்கிறார்கள்? எனக்கு வாழ்க்கை மிகவும் சோகமாக செல்கிறது. சிண்ட்ரெல்லா ஒரு பழைய படகு தளத்தில் அமர்ந்து கடலை பார்த்து கொண்டிருக்க, அங்கே தோன்றுகிறது ஒரு பெரிய கடல்சிறுத்தை. அது சின்ட்ரெல்லாவிடம், ஏ சிறிய பெண்ணே, நீ என்னை சுதந்திரமாக விடுவித்தால் நான் உனக்கு ஒரு பரிசு தருவேன். சிண்ட்ரெல்லா கடல்சிறுத்தைக்கு உதவி செய்ய ஒரு பழங்கால குழியிலிருந்து ஒரு பாழடைந்த பெட்டியை எடுக்கிறாள். அதற்குள் ஒரு மர்மமான கடிதம். அது ஒரு மந்திர குறிப்பாக இருக்கிறது. சிண்ட்ரெல்லா ஆச்சரியத்துடன், இதில் என்ன மந்திரம் இருக்கிறதோ? அவள் கடிதத்தை படிக்கின்றதும் கடல்சிறுத்தையின் உடல் மெதுவாக பிரகாசிக்க ஆரம்பிக்கிறது. அலைகள் பயங்கரமாக சீறி பாய்கின்றன. திடீரென ஒரு பிரம்மாண்டமான நீல ஒளி வெளியேறி, கடல்சிறுத்தை: நீ என்னை சுதந்திரப்படுத்தி விட்டாய். இப்போது உன் வாழ்நாளில் ஒரு விசித்திரமான மாற்றம் வரும். அந்த ஒளி சின்ட்ரெல்லாவை சுற்றி மின்னி அவளை கண்மூடித்தனமாக மாற்றிவிடுகிறது. அவள் அழகிய உடை அணிந்திருக்கிறாள். அவளுடைய கால்களில் பிரம்மாண்டமான மந்திர காலணிகள். மாயவி: சிண்ட்ரெல்லா, உன் கனவு விரைவில் நிறைவேறும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு மட்டுமே. நீ இந்த மந்திர காலணிகளை அணிந்து கொள். இவை உன்னை மாளிகைக்கு அழைத்து செல்லும். ஆனால் நீ இரவு பன்னிரண்டு மணிக்குள் திரும்ப வேண்டும். சிண்ட்ரெல்லா மாயத்தால் பறக்கும் பிரம்மாண்டமான திமிங்கலத்தின் மேல் பயணிக்கிறாள். அதன் பரந்த இறக்கைகள் வானத்தை வெட்டி விண்ணின் நட்சத்திரங்களை ஒளிரச் செய்கின்றன. மாளிகை ஒளி வெளிச்சத்தால் கண்கொள்ளா காட்சியாக பிரகாசிக்க சின்ட்ரெல்லாவும் அரண்மனையை அடைகிறாள். அந்த இடத்திற்கு சென்றவுடனே அவளது அசாதாரண அழகு அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கிறது. இளவரசர் தனது கண்களை அகற்ற முடியாமல் அவளை ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டே இருக்கிறார். இளவரசர்: யார் நீ? உன்னை இதற்கு முன்பு நான் பார்த்ததே இல்லை. சிண்ட்ரெல்லா இளவரசரிடம், நான் கடற்கரையில் வசிக்கும் ஒரு பெண். இன்று முதல் என் வாழ்க்கை மாற வேண்டும் என்று நினைத்தேன். அவர்களது உரையாடல் இருவருக்கும் மனதளவில் நெருக்கத்தை ஏற்படுத்துகிறது. சந்தோஷம், ஆச்சரியம், சிறு நகைச்சுவை எல்லாம் கலந்து உரையாடல் நகர்கிறது. ஆனால் அவ்வளவிலேயே தொலைவில் கோட்டையில் உள்ள பெரிய மணி ஒலிக்கிறது. பன்னிரண்டு மணி அடித்து விட்டது. சிண்ட்ரெல்லா பதற்றத்துடன், என்னை மன்னியுங்கள் இளவரசரே, எனக்கு உடனே செல்ல வேண்டும். இளவரசர் கை கொடுத்து, இருங்கள், குறைந்தது உங்கள் பெயராவது சொல்லுங்கள். ஆனால் சிண்ட்ரெல்லா ஏற்கனவே கோட்டையின் பெரிய படிக்கட்டுகளில் ஓடத் தொடங்கியிருக்கிறாள். அவள் வேகமாக ஓடிக்கொண்டே இருக்க ஒரு காலணி திடீரென அவளது காலில் இருந்து விலகி தரையில் விழுகிறது. அந்த நேரத்தில் அவளது உடையும் மெதுவாக மாறத் தொடங்குகிறது. இளவரசர் சிப்பாய்களிடம், இந்த காலணியின் உரிமையாளரை கண்டுபிடிக்க வேண்டும். பல நாட்கள் கடந்துவிட்டன. ராஜாவின் சிப்பாய்கள் மலைகளையும் ஆறுகளையும் கடந்து சின்ட்ரெல்லாவை தேடிக்கொண்டிருக்கின்றனர்.
கடைசியாக ஒரு அழகிய பகலில் கடற்கரையில் மெதுவாக அலைகளை பார்ப்பதாய் சிண்ட்ரெல்லா அமர்ந்திருக்கிறார். அப்போது தொலைவில் இருந்து குதிரை ஓட்டும் சிப்பாய்களின் தூசி படியும் இரும்பு கவசங்களின் ஒலியும் கேட்டுக்கொண்டே வருகிறது. இளவரசர் குதிரையில் வருகிறார். அவரின் கண்கள் சின்ட்ரெல்லாவை கண்டவுடனே பிரகாசிக்கின்றன. இளவரசர், இந்த காலணியை உன் காலில் அணிந்து பார்ப்பாயா? சிண்ட்ரெல்லா காலணியை அணிந்தவுடன் அது பிரகாசிக்கிறது. இளவரசர் மகிழ்ச்சி அடைகிறார்கள். சிண்ட்ரெல்லா இனி ஒருபோதும் தனித்து இல்லை. அவள் கனவு நிறைவேறியது.